இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, சலஃபு சாலிஹீன்கள் ரமலான் வாரதுக்கு முன்னால 6 மாசத்துக்கு முன்னால இருந்தே யா அல்லாஹ் ரமலானுக்குள்ள நல்ல முறையில போகணும் யா அல்லாஹ், ரமலான் அமல் செய்யற பாக்கியத்தா யா அல்லாஹ்னு 6 மாசத்துக்கு முன்னுக்கே கேட்பாங்க. ரமலான் எதிர்பார்த்து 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 துவா கேட்பாங்க. ரமலான் முடிஞ்சிட்டா அடுத்த 6 மாசத்துக்கும் சும்மா இருக்க மாட்டாங்க. யா அல்லாஹ் இந்த ரமலான் நாங்க செஞ்சதை நீ கபூல் செஞ்சோல் யா அல்லாஹ். கபூல் செஞ்சோல்னு அர்த்தம் என்ன? அப்படி அடுத்த 6 மாசத்துக்கு அதுல எடுத்த பயிற்சிகளை வாழ்க்கையை கழிப்பாங்க. அப்படியே முழுக்க ரமலான் ஆயிக்கும். இவர் ரமலான்ல ஒரு மனிதர் பொய் பேச மாட்டார், அதே மாதிரி வீணா சண்டைக்கு போக மாட்டார், அடிபுடி பட மாட்டார், ஏச்சு பேச்சில் ஈடுபட மாட்டார், பிரச்சனை செய்ய மாட்டார், குடும்ப உறவை பெரும்பாலும் பகைச்சு கொள்ள மாட்டார். எவ்வளவு நன்மை செய்யணுமோ அவ்வளவு நன்மை செய்வார். ஒரு பாவியா இருந்தாலும் வந்து நன்மை செய்ய பார்ப்பான், பாவியா இருந்தாலும் கண்ணீர் வடிக்க பார்ப்பான். இப்ப ரமலான்ல இப்படி அமல் செய்வார். ரமலான போலவே வாழ்க்கை மாறணும்னு துவா கேட்குனாங்க. ரமலான போல மாறணும். எங்களோட வாழ்க்கையில நான் பொய் பேசினது, அதே மாதிரி ஏமாத்தினது, ஒரு மனிதனுடைய உள்ளத்தை உடைச்சது, இதெல்லாம் ரமலான்ல பெருசா தெரியுது, ஏனைய காலத்துல பெருசா தெரியல. அன்புக்குரிய சகோதரர்களே, யோசிச்சு பாருங்க. ஏழுமான அளவு நாங்க மக்களுக்கு விட்டு கொடுக்கிறது, மன்னிக்கிறது, இந்த நல்ல பண்புகளை எடுத்து அதே மாதிரி மக்களுக்கு அநியாயம் செய்வதிலிருந்து எங்களை தடுத்து கொண்டு அல்லாஹ்வுக்கு அதிகமா கட்டுப்பட்டு நடக்கிற வாழ்க்கையை நாங்க அல்லாஹ் இடத்துல கேட்கணும். ரமலான் 6 மாசத்துக்கு முன்னுக்கு யா அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கிய தந்திரி யா அல்லாஹ், எனக்கு இந்த பாக்கிய தந்திரி யா அல்லாஹ்ன்னு கேட்டாங்க சலஃபு சாலிஹீன்கள். அடுத்த 6 மாசம் யா அல்லாஹ் இதை கபூல் செஞ்சோல் கபூல் செஞ்சோல் யா அல்லாஹ்ன்னு அவங்க எடுத்த பயிற்சியை பிரயோகித்தாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்க்கை எப்படி கழிஞ்சிருக்குது? 6 மாசம் 6 மாசம். அப்ப ஒரு வருஷம் எப்படி கழிஞ்சிருக்குது? எப்படி கழிஞ்சிருக்குது? ரமலான்ல சிந்தனையிலே கழிஞ்சிருக்குது. இப்ப அதுதான் நாங்க நோன்பு பிடிச்சு ரமலான் சிந்தனையிலே நோன்பை கொண்டு போறது, வாழ்க்கையை கொண்டு போறது. இப்ப நாங்க ரமலான் சிந்தனையிலேயே நாங்க இந்த முழு வாழ்க்கையும் கழிக்கிறோம். 6 நோன்பு 30 நோன்பு, இதை பிடிக்கும் பொழுது வருஷம் முழுக்க நோன்பு பிடிச்ச நன்மை. அதே மாதிரி செயல்ல ரமலான்ல கிடைச்ச பயிற்சி, நான் போய் பேச மாட்டேன், ஏமாத்த மாட்டேன், களவெடுக்க மாட்டேன், அடுத்தவருக்கு அநியாயம் செய்ய மாட்டேன், இப்படி எல்லா பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு எங்களோட வாழ்க்கை முழுக்க ரமலானாக ஆக்கணும் சகோதரர்களே. இதுதான் நோக்கம். நோம்போட நோக்கம் என்ன? எங்களுக்கு நோன்பு எங்களுக்கு வந்திருக்கிறதுனுடைய, அல்லாஹ் நோன்பு தந்திருக்கிறதுனுடைய நோக்கம் என்னண்டா, இந்த ஒரு மாசத்துல நாங்க பயிற்சியை எடுத்துக்கொண்டு, இந்த ஒரு மாசத்துல பயிற்சி எடுத்துக்கொண்டு அடுத்த ரமலான் வரை எங்கட வாழ்க்கையை நோம்ப போல மாத்தினால், அடுத்த ரமலான் வந்து அடுத்த ரமலான் வரை நோம்ப போல, அடுத்த ரமலான் நோம்ப போல, வருஷம் முழுக்க நோன்பு, ஆயுள் முழுக்க நோன்பை போல எங்கட அப்படியே வாழ்க்கை மாற்றப்படும். இதுதான் நோக்கம். எங்கட வாழ்க்கை ரமலானாக மாறணும். ஏன்னா அல்லாஹ் தாலா எந்த ஒன்றை சொன்னாலும் மரணத்துக்கு பின்னால உள்ள வாழ்க்கையில் அவன் வெற்றி பெறணும் என்பதற்கு தான் அல்லாஹ் எல்லாத்தையுமே தந்திருக்கிறான். மோமின்களுக்கு எல்லாத்தையும் தந்ததே, நீ தொழு, நோன்பு பிடி, இபாதத் செய், ஹஜ்ஜு செய், அதனுடைய ரிசல்ட்ஸ் என்னண்டா, கடைசி மரண படுக்கையில இருக்கும் பொழுது லாஸ்ட் மூமெண்ட்ல அவனுக்கு எல்லாம் சொல்லப்படும்.
அதுதான் அந்த இஸ்திகாமத்துடைய வாழ்க்கை. எப்படி இஸ்திகாமத்துடைய வாழ்க்கை? இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், அல்லாஹ் எங்கட ரப்புன்னு சொல்லி சும்மஸ்தகாமு, அதுல மௌத்து வரை இஸ்திகாமத்தா இருந்தார். நோம்புல இஸ்திகாமத், தொழுகையில இஸ்திகாமத், குர்ஆன்ல இஸ்திகாமத், எல்லாத்துலயும் இஸ்திகாமத். போய் பேசுறது இல்ல, ஏனைய கெட்ட குணங்கள் இல்ல, தப்பான குணங்கள், தவறான எண்ணங்கள் எதுவுமே இல்லை, எல்லாம் களையப்பட்டு அவருடைய மௌத்து வரை இஸ்திகாமத்தாக யார் இருப்பாரோ, அல்லாஹ் ரப்புன்னு சொல்லி இஸ்திகாமத்தா யார் இருப்பாரோ, அப்ப அவர் மௌத்தாறு நேரத்துல என்ன நடக்கும்? இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு. அவர் மரணப்படுக்கையில் அப்படி மையத்தாக இருக்கிற நேரம், சக்ராத்துடைய நேரத்துல மரணப்படுக்கையில் இருப்பார். எல்லாம் சூழ இருந்து என்ன வாப்பா, என்ன மகன், என்ன தம்பி, என்ன தங்கச்சி விட்டுட்டு போறாரே, எல்லாம் என்ன விட்டுட்டு போறாரேன்னு இவங்க எல்லாம் வளைச்சு வர இருந்து அழுவாங்க, உள்ளத்தால நொந்து போவாங்க. ஆனா அவர் இருக்கிற நிலைமை வேறு. அவர் எங்க அவர் இருக்கிற, அவர் பார்க்கிற பார்வை வேற. என்ன பார்வை? மௌத்தார கடைசி நேரம் என்ன வாப்பா மௌத்தா போறாருன்னு இவர் தேம்பி அழுவாரு, அழுவாரு. ஆனா அவர் என்ன செய்வாருன்னா மலக்குமார்கள் சொல்வதை கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருப்பார். நாங்க நினைக்கிறோம், நாங்க உலகத்துல பார்வை தானே பாக்குறது, மௌத்தா போறாரு, கபருக்குள்ள தனியா வச்சிருவாங்க, என்ன செய்ய போறாரோ தெரியாதே, கபருக்குள்ள தனியா கஷ்டப்பட போறாரே. இல்ல சகோதரிகளே, மோமினுடைய முதல் நிம்மதியே மரணம் தான் சகோதரிகளே. ஒரு மோமினுக்கு ஏற்படுற முதல் நிம்மதி என்ன தெரியுமா? முதல் நிம்மதி, நிரந்தர நிம்மதி மௌத்து தான். அங்க இருந்து தான் அவனோட வாழ்க்கையில நிம்மதி ஆரம்பிக்குது. அப்ப அந்த மரணப்படுக்கையில இருக்கும் பொழுது அவர் என்ன செய்வார்? எல்லாரும் வளர்ச்சி வரை இருந்து அழுது தேம்பி புலம்பிக் கொண்டிருப்பாங்க. அப்படி கூடாது, புலம்புறது கூடாது. அப்படி ஒரு நிலை இருந்தாலும் மூமினான மனிதன் படுத்திருப்பான். அப்ப அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. மலக்குமார்கள் இறங்குவாங்க. யாருக்கு இது? ரமலான்ல நோம்பு முடிச்சு ஷவ்வால விட்டவங்களுக்கு அல்ல. ரமலான், அடுத்த ரமலான், அடுத்த ரமலான், ஆயுள் வரை இஸ்திகாமத்தாக இருந்தால் மரணப்படுக்கையில மலக்குமார்கள் இறங்குவார்கள். இறங்கி சொல்லுவாங்க என்ன? அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. மலக்குமார்கள் அவரை நோக்கி இறங்கி சொல்லுவாங்க, நீங்க பயப்பட வானாம். அவர் பார்த்துட்டு இருப்பார். நீங்க கவலைப்பட வானாம். அவரு ரைட், பயப்பட தேவையில்லை. ஏன் நான் பயப்படணும்? மௌத்தான எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நான் பயப்பட தேவையில்லை. நான் கவலைப்படக்கூடாது. ஏன் கவலைப்படக்கூடாது? நான் மௌத்தா போன இந்த பிள்ளை யார் பார்க்கிறது? அப்படி கவலையா? கவலைப்படாதீங்க, அதுவும் உங்களுக்கு தேவையில்லை. அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னah. நீங்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள். மரணப்படுக்கையில் இப்படி சொல்லப்பட்டா ரிசல்ட்ஸ் காட்டப்படுது. அப்படி அந்த சொர்க்கத்தை அப்படியே பார்த்து நன்மாராயத்தை பெற்றுட்டு மௌத்தா போறவர் கவலையோட மௌத்தா போறா. நான் தொழுதது, இஸ்திகாமத்தோட இருந்தது, வணக்க வழிபாடுகள் செஞ்சது, நடுநிசியில் எல்லாம் தூங்குற நேரம் சஜிதாவுல அழுதது, மன்றாடினது, குர்ஆன் ஓதுனது, பசிக்க பசிக்க நோம்பி இருந்தது, தாய்க்கு தாய்க்க நோம்பி இருந்தது, எல்லாம் இந்த ரப்புக்கு இதுக்காகத்தானே. அப்ப நான் ஏன் கவலைப்படணும்? இதுதான் இஸ்திகாமத். ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم அதுவும் நீங்கள் வாக்குறுதி அளிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றுக் கொள்ளுங்கள். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. நாங்க இந்த உலகத்திலும் உங்களுக்கு உதவியாளர்களாக இருந்தோம், மறுமையிலும் இருப்போம். வலக்கும் ஃபியா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபியா மா ததவுன். அங்கு நீங்கள் விரும்புகின்ற, நீங்கள் கேட்கின்ற எல்லாம் அந்த சொர்க்கத்திலே இருக்கும். நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம். நீங்க மௌத்தானா எங்க போப் போறீங்க? மௌத்தானா அல்லாஹ்வுடைய விருந்துபசாரத்தை நோக்கி போக போறீங்க. நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம், மன்னிக்கக்கூடிய இரக்கமுடைய ரப்புடைய விருந்துபசாரத்துக்கு போக போறீங்க. மோமின் மரணிச்சா எங்க போக போறான்? அல்லாஹ்வோட விருந்துபசாரத்துக்கு போக போறான். பெரிய ஒரு ஜனாதிபதியோ அல்லது பெரிய ஒரு அந்தஸ்துக்குரியவரோ மந்திரியோ அல்லது பெரிய பிரபலியமானவரோ எங்களை விருந்து கலைச்சா எப்படி போறோம்? சந்தோஷத்தோட சிரிச்சுக்கிட்டு இன்றைக்கு 4 போட்டோ எடுக்க 4 பேருக்கு காட்டணும், அப்படி எவ்வளவு சந்தோஷத்தோட போறோம். நான் மௌத்தா போனா என்னுடைய ரப் என் தாயை விட, என் பிள்ளையை விட, உலக மக்களை விட என்னை நேசிக்கிற என்னுடைய ரப்புடைய விருந்துபசாரத்துக்கு நான் போறேன். நான் யாரை நேசித்தேனோ அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க, அவர்களோடு அவர்களை சந்திக்க அந்த உலகத்தை நோக்கி நான் செல்கிறேன். அப்ப யார் கவலைப்படுவார்? இது இஸ்திகாமத்தோட இருந்தா சகோதரர்களே, நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. நீங்க போற இடம் சொர்க்கம். அதை பார்த்துக்கிட்டே ஒரு மூமின் உயிர் கைப்பற்றப்படும் என்றால் இது நிம்மதியான மரணம் சகோதரர்களே, மகிழ்ச்சியான மரணம். இது அல்லாஹ் சொல்றான், இஸ்திகாமத்தோட இருக்கணும். நான் அதான் சொல்றேன், மோமினுடைய வாழ்க்கை ரமலானுக்கு பிறகு இஸ்திகாமத், மௌத்து வரை இஸ்திகாமத். இஸ்திகாமத்னா அந்த அமல் செஞ்ச அமல்ல, செய்யற அமல்ல மௌத்து வரை உறுதியாக நின்றால் நீங்க மரணப்படுக்கையில் இருந்தாலும் நன்மாராயத்தோடு இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவீர்கள். அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, சலபு சாலிஹீன்களுடைய வாழ்க்கை ரமலானாக மாறியது. ரமலான் 30 நோன்பு பிடிச்சது மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் ரமலான் நோம்போட தொடர்பு இருந்தது. வாழ்க்கை ரமலான்ல இருந்தது போல பக்குவமாக இருந்தது. அப்படி அவர்களுடைய வாழ்க்கை கழிந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இருந்தா எங்களுக்கு அல்லாஹ் தர இன்னும் ஒரு சன்மானம் என்ன தெரியுமா? உலகத்துல அதுக்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் காட்டுறான். யார் ரமலானுடைய 29 நோன்பையோ 30 நோன்பையோ பிடிக்கிறாருண்டா அடுத்த நாள் என்ன வரும் அவருக்கு? நோன்பு பிடிச்சு முடிஞ்சு அடுத்த நாள் என்ன எங்களுக்கு? நோன்பு முடிஞ்சா பெருநாள். ஏன் நாங்க 29 30 நாள் நோன்பு பிடிக்கிறோம்? அடுத்த நாள் எங்களுக்கு பெருநாள் என்றால் எங்களுடைய வாழ்க்கையை நாம் நோன்பாக மாற்றினால், எங்களுடைய வாழ்க்கையை ரமலானாக மாற்றினால், வாழ்க்கை முடிகிற கடைசி நாள் மரணம், அந்த மரணம் பெருநாளாக அமையும். எங்களோட வாழ்க்கை ரமலானாக மாறிவிட்டால் எங்களது மவுத் பெருநாளாக அமையும். எனவே ரமலான்ல இருக்கிறவன் எப்படி பெருநாள் வரும் வரை பொறுமையாக அமல் செய்வானோ, அதே போன்று உயிரோடு இருப்பவன் மவுத் என்ற பெருநாளை அடையும் வரை பொறுமையோடு இஸ்திகாமத்தோடு அமல் செய்வான். அப்படி செய்கிற முஃமின்கள் தான் அல்லாஹுவிடத்திலே அல்லாஹுவின் மன்னிப்பையும் அல்லாஹுவினுடைய அன்பையும் இரக்கத்தையும் பெற்று அல்லாஹுடைய அந்த விருந்துபசாரத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். மரணித்தால் அவர்களுக்குரிய அந்த திரை நீக்கப்படுகிறது. ரப்புல் ஆலமீனை சந்திப்பார்கள், அவனுடைய விருந்துபசாரத்திலே கலந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக.
மரணம் வரை இஸ்திகாமத்தோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கியல்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் 2:15க்கு கியாமுல் லைல் தொழுகை நடைபெறும். நாளைக்கு.